சிவாய நம. திருச்சிற்றம்பலம். செங்கல்பட்டிலிருந்து மதுராந்தகம் செல்லும் வழியில் படாளம் என்ற ஊருக்கு அருகே சிறுவங்குணம் என்ற கிராமத்தில் வெட்ட வெளியில் பெரிய மரத்தடி வேரில் ஒரு அழகான சிவலிங்க திருமேனி காட்சி தந்தது. ஈசனின் கருணையால் சிவனடியார்கள் மற்றும் கிராம மக்களின் ஒத்துழைப்பால் கோச்செங்கநாயனார் சிவத்தொண்டு சிவ சபையின் மூலமாக 2014 ஜூன் 8ஆம் தேதி அன்று வெட்ட வெளியில் இருந்த சிவலிங்க திருமேனியை மீட்டெடுத்து உயர் ரக இரும்பு தகரத்தாலான மேற்கூரை அமைக்கப்பட்டு சாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அகத்தீஸ்வரர் என்ற திருநாமத்தால் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்தப்பட்டு ஊர் மக்களிடம் வழிபாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டது. கோச்செங்கநாயனார் சிவத்தொண்டு சிவசபையால் உருவாக்கிய இந்த சிறிய கோவிலில் 11 ஆண்டுகள் மிகுந்த பக்தியுடன் வழிபாடு செய்து வந்து ஈசனின் கருணையை உணர்ந்த சிறுவங்குணம் ஊர் கிராம மக்கள் சாமிக்கு மிகப்பெரிய கற்கோவில் எழுப்ப முடிவு செய்யப்பட்டு புதிய கற்கோவில் கட்டி முடிக்கப்பட்டது. தற்போது இரும்பு மேற்கூரையில் வழிபாடு செய்யப்பட்டு வந்த சிவலிங்க திருமேனியை 2025 ஜூலை 6ஆம் தேதி அன்று மீண்டும் கோச்செங்கநாயனார் சிவத்தொண்டு சிவசபையால் புதிதாக கட்டப்பட்ட கற்கோவிலில் சாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. திருக்கோவிலின் கருவறையில் அகத்தீஸ்வரர் கம்பீரமாக காட்சி தந்து அருள் செய்து வருகிறார். ஈசனின் கருணையினால் கோச்செங்க நாயனார் சிவத்தொண்டு சிவசபையால்.